விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, ஏதோ ஒரு விதத்தில் கையில் பணம் தனம் இருக்குது. குறிப்பாக யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஒருவேளை உங்களுக்கு வராத பணங்கள் எதுவும் இருந்தால் வரும். இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் நன்மை இதெல்லாமே இருக்குது. எல்லா விதமான ரிலேஷன்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஆல்ரெடி அஃபேர் இருந்தால் லவ் சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் கூட நீங்கள் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு பக்கம் குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், அவர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்குற போது பரவாயில்லை. ஒரு பக்கம் வேலை இல்லாமல் இல்லை, யாரும் ஐடியலாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. ஸோ வேலையில் ஏதாவது ப்ரொமோஷனை நான் பெருசாக எதிர்பார்க்குறேங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் பெரிய லெவலில் நான் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான சூழ்நிலைகள் இந்த வாரத்தில் நிறையவே உண்டு. ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். அது சுமாராக இருக்குது பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறீங்கன்னா பார்ட்னர் லாபத்தை அடைவார், நீங்கள் அவருக்காக உழைக்க வேண்டிய காலம், நீங்கள் நஷ்டத்தை அடைவதற்கான சுச்சுவேஷன் தான் இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ் ஏதோ ஒரு விதத்தில் கௌரவம் கொடும். அதே ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் உங்களுக்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும்னாலும் ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ஆண் நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மை அத்தனையுமே உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பிரம்மாவையும் மகாலட்சுமியும் நல்லா கும்பிட்டு வாங்க.